மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம். 32. பிரார்த்தனை 10. திருச்சிற்றம்பலம். கலந்து நின்னடியாரோடு அன்று வாளா கழித்திருந்தேன். கலந்து நின்னடியாரோடு அன்று வாளா கழித்திருந்தேன். புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னால். புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னால். உலர்ந்து போனேன் உடையானே உலவா இன்பச் சுடர் காண்பான். உலர்ந்து போனேன் உடையானே உலவா இன்பச் சுடர் காண்பான். அளந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூர அடியேற்கே. அளந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூர அடியேற்கே. அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வம் கூர யானவமே. அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வம் கூர யானவமே. முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன். முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன். கடியேனுடைய கடுவினையை களைந்து உன் கருணை கடல் பொங்க. கடியேனுடைய கடுவினையை களைந்து உன் கருணை கடல் பொங்க. உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே. உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே. அருளாரமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் புக்கழுந்த. அருளாரமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் புக்கழுந்த. இருளாராக்கை இது பொறுத்தே எய்தேன் கண்டாய் அம்மானே.
இருளாராக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாயம்மானே. மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் இன்றிங்கு என்னை கண்டார். மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் என்றிங்கு என்னை கண்டார். வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளால். வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளால். ஆண்டாய் அடியேன் இடர் களைந்த அமுதே அருமாமணி முத்தே. ஆண்டாய் அடியேன் இடர் களைந்த அமுதே அருமாமணி முத்தே. தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்ட நேர்க்கும் உண்டாம் கொள். தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்ட நேர்க்கும் உண்டாம் கொள். வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. வேண்டாது ஒன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பி யானும் மெய்மையே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பி யானும் மெய்மையே. காவி சேரும் கயல் கண்ணால் பங்கா உந்தன் கருணையினால். காவி சேரும் கயல் கண்ணால் பங்கா உந்தன் கருணையினால். பாவி ஏற்கும் உண்டாமோ பரம ஆனந்த பழங்கடல் சேர்ந்து. பாவி ஏற்கும் உண்டாமோ பரம ஆனந்த பழங்கடல் சேர்ந்து. ஆவி ஆக்கை யான் எனது என்று யாதும் இன்றி அறுதலே. ஆவியாக்கை யான் எனது என்று யாதும் இன்றி அறுதலே. அறவே பெற்றார் நின் நண்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும். அறவே பெற்றார் நின் நண்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும். புறமே கிடந்து புலை நாயேன் புலம்புகின்றேன் உடையானே. புறமே கிடந்து புலை நாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒழியாய் பிரிவு இல்லாம். பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒழியா பிரிவு இல்லாம். மறவா நினையா அளவு இல்லா மாலா இன்ப மாகடலே. மறவா நினையா அளவு இல்லா மாலா இன்ப மாகடலே. கடலே அணைய ஆனந்தம் கண்டார் எல்லாம் கவர்ந்து உண்ண. கடலே அணைய ஆனந்தம் கண்டார் எல்லாம் கவர்ந்து உண்ண. இடரே பெருக்கியே சற்று இங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். இடரே பெருக்கியே சற்று இங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாது ஒழிந்தே கழிந்தொழிந்தேன். உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாது ஒழிந்தே கழிந்தொழிந்தேன். சுடரார் அருளால் இருள் நீக்கி சோதி இனிதான் துணியாயே. சுடரார் அருளால் இருள் நீக்கி சோதி இனிதான் துணியாயே. துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டரிடை புகுந்து. துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டரிடை புகுந்து. திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேகின்றேன். திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேகின்றேன். அணியார் அடியார் உனக்கு உள்ள அன்பும் தாராய் அருளளிய. அணியார் அடியார் உனக்கு உள்ள அன்பும் தாராய் அருளளிய. தனியாது ஒல்லை வந்தருளி தளிர் பொன் பாதம் தாராயே. தனியாது ஒல்லை வந்தருளி தளிர் பொன் பாதம் தாராயே. தனியாது ஒல்லை வந்தருளி தளிர் பொன் பாதம் தாராயே. தளிர் பொன் பாதம் தாராயே. தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்றுன் தமரெல்லாம். தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்றுன் தமரெல்லாம். ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோம். ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோம். சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகம். சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகம். பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே.
மானோர் பங்க வந்திப்பார் மதுர கனியே மனம் நேகா. மானோர் பங்க வந்திப்பார் மதுர கனியே மனம் நேகா. நானோர் தோளா சுரை ஓத்தால் நம்பியித்தாள் வாழ்ந்தாயே. நானோர் தோளா சுரை ஓத்தால் நம்பியித்தாள் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை. கோனே அருளும் காலம்தான் கொடியேற்கு என்றோ கூடுவதே. கோனே அருளும் காலம்தான் கொடியேற்கு என்றோ கூடுவதே. கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராம். கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராம். வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம் போல் நிற்பேனோம். வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம் போல் நிற்பேனோம். ஓடி ஓடி உடையாயோடு கலந்து உள் உருகி பெருகினுக்கு. ஓடி ஓடி உடையாயோடு கலந்து உள் உருகி பெருகினுக்கு. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. அதுவே ஆக அருள் கலந்தே. திருச்சிற்றம்பலம்.